வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பரீட்சை ஹாலில் யாமினியை தேடி தேடி அவளுடைய தோழி வசந்தாவுக்கு அலுத்து விட்டது. கடைசி மணி அடித்தபோதுதான் யாமினி நுழைந்தாள். ஒருவாறு பரீட்சை எழுதி முடித்து ஹாலை விட்டு வெளியே வந்ததும், என்ன யாமினி, உனக்கு பரீட்சை என்பதே ஞாபகம் இல்லையா? அதை பற்றி அடியோடு மறந்து விட்டாயா? கடைசி நிமிடத்தில் ஓடி வந்தாயே என்றாள் வசந்தா. நன்றாக ஞாபகம் இருந்தது. கிருத்திகை அல்லவா இன்று? சமையல்காரி திடீர் ஸ்ட்ரைக். நானே அப்பாவின் பூஜைக்கு சமைத்தேன். அப்பாவுக்கு பரம திருப்தி. ஆனாலும் அவருக்கு இன்னும் ஏமாற்றம்தான் என்றாள் யாமினி வருத்தத்துடன். எந்த விஷயத்தில் என்றாள் வசந்தா. யாமினி விளக்கினாள். இன்றைக்கு அம்மாவுக்கு மிகவும் பிடித்த ஆடி கிருத்திகை நாள் அல்லவா? அம்மா உயிரோடு இருந்தால் ஓரொரு கிருத்திகைக்கும் வீணை வாசிப்பாள். இந்த கிருத்திகையின் போது யாராவது வீணை வாசிக்க வேண்டும் என்பது அப்பாவின் ஏக்கம். நான் யாரை போய் வீணைக்கு ஏற்பாடு செய்வேன்? வசந்தா சிரித்தாள். என்ன யாமினி, கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நீ நெய்க்கு அலைகிறாயே. எனக்கு வீணை வாசிக்க தெரியும் என்பது உன் குழப்பத்தில் அடியோடு மறந்துவிட்டதா? நான் வீணையில் டிப்ளமா வாங்கியவளாக்கும். வசந்தா இப்படி கூறியதும் யாமினியின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தோழியை கட்டி கொண்டாள். உனக்கு எப்படி நான் நன்றி செலுத்துவேன்? ரொம்ப ரொம்ப லட்சணம்தான் போ என்றாள் வசந்தா. உன் வீட்டில் வந்து வாசிக்க எனக்கு என்ன நன்றி? வாசிடி கழுதை என்றால் நான் வாசிக்க மாட்டேனா? மாலை 7 மணி. பூஜை அறையிலிருந்து எழுந்த ஊதுபத்தி மணமும் மலர்களிலிருந்து கிளம்பிய நாலாவிதமான நறுமணங்களும் தெய்வீக சூழலை ஏற்படுத்தி கொண்டு இருந்தன. அந்த தெய்வீகத்துக்கு சாமரம் வீசுவது போல வசந்தா வீணையை எடுத்து வாசிக்கத் தொடங்கினாள். வீணையின் நாத அலைகள் மெதுவே எழும்பின. ஹம்சத்வனி ராகத்தில் அருள் புரிவாய் கருணை கடலே என்னும் கீர்த்தனையை மனம் ஒன்றி லயித்து வசந்தா வாசித்துக் கொண்டிருந்தாள். யாமினிக்கு சுத்தானந்தரின் அந்த சாகித்யம் மிகவும் பிடித்தமானது. இசை நயத்தை விட பொருள் நயத்தில் அவள் மிகவும் விரும்பிய அந்த பாடலை வீணையில் சிநேகிதி எப்படியெல்லாம் அனுபவித்து வாசிக்கிறாள். அப்பாவின் முகத்தில் தவழும் ஆனந்தத்தையும் திருப்தியையும் தரிசிக்க ஆவல் பிறந்தது யாமினிக்கு. ஆனால் கண்களை மூடியவாறு கேட்டுக்கொண்டிருந்த நடன சபாபதியின் முகத்திலோ வேதனையும் கசப்பும் வெறுப்பும் சுளிப்பும் தாண்டவமாடின. கண்களை திறந்தார். வீணையில் ஓடிய விரல்களை பார்த்தார். நிறுத்துமா, தயவு செய்து நிறுத்து என்றார். நீ வாசிப்பது வீணை அல்ல, தயவு செய்து நிறுத்தி கொள்ளம்மா. வீணையின் தந்தி படியில் என்று அருந்து சுருண்டது போல வசந்தா அதிர்ச்சி அடைந்தாள்.
நன்றாகத்தானே வாசித்துக் கொண்டிருக்கிறாள் என்று யாமினி வாய்விட்டு சொல்லிவிட்டாள். வாசிப்பு! நடன சபாபதி விரக்தியுடன் சிரித்தார். எதற்கு பெயரம்மா வாசிப்பு? டிப்ளமா காகிதமாகிவிட்டால் அது வாசிப்பா? மெட்டுக்களை அங்கங்கே அப்படி அப்படியே அழுத்தி வாசிப்பதற்கு பெயர் வாசிப்பா? டைப் அடிக்கிற மாதிரியா வீணை வாசிப்பது? ஸ்வரங்கள் அப்படியே வளைய வேண்டாமா? ஓரிடத்திலே கூட அசைவில்லையே. கோகிலத்தின் 10 விரல்களில் 10 வித கமகங்களும் விளையாடும், அதல்லவா வாசிப்பு? வசந்தாவின் குரல் கரகரத்தது. அவள் எவ்வளவு ஆர்வத்துடன் வந்தாள். இப்போது அப்படியே துவண்டு போனாள். அப்பாவின் கடுமையான விமர்சனத்தை கேட்டு பகவத்கீதாவுக்கு கோபம் வந்தது. எல்லாரும் அம்மா மாதிரியே தான் வாசிக்க வேண்டுமா? வித்தியாசமாகவே வாசிக்க கூடாதா? அப்படியானால் மீதியெல்லாம் வீணையே இல்லையா? என்னப்பா நீங்கள் சொல்லுவது? பெருமூச்சுடன் தலையை ஆட்டினார் நடன சபாபதி. பிறகு வசந்தாவை நோக்கி கை கூப்பி, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் வசந்தா மன்னித்து கொள்ளம்மா. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன். உன் வாசிப்பும் நன்றாகத்தான் இருந்தது. நான் சரியாக சொல்லாமல் உன் மனசை புண்படுத்தி விட்டேன் என்றார். இல்லை சார், நீங்கள் சரியாகத்தான் சொன்னீர்கள். நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்பதாவது? வசந்தா அவளுடைய அழுகையை அடக்கிக் கொண்டு கூறினாள். யாமினி அவளுக்கு ஆறுதல் கூறுவது போல அணைத்து தனியே அழைத்து சென்றாள். வசந்தா, உன்னிடம் எப்படி நான் மன்னிப்பு கேட்பதென்றே தெரியவில்லை. நீ அற்புதமாக வாசித்தாய். அம்மாவின் பிரமையால் அப்பா ஏதேதோ பேசிவிட்டார். உன் மனசை நான் கொன்று விட்டேன் வீட்டுக்கு வரவழைத்து. சே சே என்று வசந்தா தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். கலைஞர்களுக்கு இப்படியெல்லாம் கடுமையான விமர்சனம் வேண்டியதுதான். எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை. அவள் புறப்பட்டு போய் வெகு நேரம் ஆயிற்று. யாமினி தந்தையை ஒரு வார்த்தை கடிந்து கொள்ளவில்லை. பகவத்கீதா மட்டும், நீங்கள் அப்படி முகத்தில் அடித்தாற்போல் சொல்லியிருக்க கூடாதப்பா என்றாள். யாமினி தங்கைக்கு ஜாடை காட்டினாள். அப்பாவை வெறுமை சொல்லி காட்டாதே என்று. நான் பெரிய தப்பு தான் பண்ணிவிட்டேன். அந்த குழந்தையும் உன் மாதிரி தானே. உனக்கு வீணையே தெரியாது. ஆனால் அவள் ஓரளவாவது வாசித்தாளே. அந்த நன்றி இல்லாமல் நான் கோகிலத்துடன் ஒப்பிட்டு அந்த குழந்தையின் மனத்தை ஒடித்து விட்டேனே என்று வருந்தினார். அப்பா, எல்லாம் நல்லபடியாகத்தான் முடிந்திருக்கிறது. அவள் வாசிப்பு சுமார்தான். அதை நீங்கள் விஷயம் தெரிந்தவர் சொன்னீர்கள். இதில் வருத்தப்பட என்ன இருக்கிறது? அவள் காலேஜில் படிக்கிறவள், புத்திசாலி பெண். இதை வித்தியாசமாக எண்ணி வருத்தப்பட மாட்டாள். பகவத், அப்பாவுக்கு நீ படுக்கை போடு. பால் காய்ச்சாகி விட்டதா? ஹீட்டரை போடு, ஸ்டவ் வேண்டாம். தன் துக்கத்தையும் தோழிக்கு நேர்ந்த அவமானத்தையும் போர்த்து மறைத்து கொண்டு யாமினி சுறுசுறுப்பானாள்.
இந்த கிருத்திகை தினத்தில் அப்பாவின் விருப்பப்படி எல்லாம் நடந்தேறி அவர் முகம் மலர்ந்ததே என்று அவள் எண்ணினாள். ஆனால் அதுவோ மீண்டும் வாடிவிட்டது. புல்தரையில் உலவிக் கொண்டிருந்தார் நடன சபாபதி. டிரான்சிஸ்டர் ரேடியோவை தலைமாட்டில் வைத்துக்கொண்டு மெல்லிசை கேட்டவாறே பகவத்கீதா தன் அறையில் படுக்கையில் படுத்து ஏதோ எழுதி கொண்டிருந்தாள். அருண் கிருஷ்ணகோஷ் என்பவரின் ரவீந்திர இசை முடிந்ததும் 11 மணிக்கு வீணை இசை ரேடியோவிலிருந்து கிளம்பியது. தன்னை மறந்த நிலையில் பகவத்கீதா சுவாரஸ்யமாக தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தாள். அவள் அரைக்கதவை தடதடவென்று தட்டினார் நடன சபாபதி. பகவத், பகவத், கதவை திறம்மா, சீக்கிரம் திறம்மா. அப்பாவின் அவசர குரல் பகவத்கீதாவை பரபரப்புடன் தான் எழுதி கொண்டிருந்தவர்களை தலையணைக்கு அடியில் தள்ள வைத்தது. மூடி மறைத்துவிட்டு கதவை திறந்தாள். நடன சபாபதி நேரே டிரான்சிஸ்டரின் அருகே சென்றவர், ஆஹா பகவத், ஓடிப்போய் உன் அக்காவையும் கூட்டி வா, அவள் படிக்கிறாளோ என்னவோ, சீக்கிரம் போம்மா என்று துரிதப்படுத்தினார். எதற்கப்பா என்றாள் பகவத்கீதா தடுமாற்றத்துடன். எதற்கோ, சீக்கிரம் போய் கூட்டி வாயேன். பகவத்கீதா விரைந்து சென்று யாமினியை அழைத்து வந்தாள். படித்து கொண்டிருந்த யாமினி விரைந்து வந்தாள். ரேடியோவில் வந்து கொண்டிருந்த வீணை இசையை கேட்டு பரவச நிலையிலிருந்த நடன சபாபதி, கேளம்மா, இதுவல்லவா வாசிப்பு? உன் அம்மா அச்சாக இப்படியேதான் வாசிப்பாள். ஆஹா, இன்றைய கிருத்திகை நாள் வீண் போகவில்லை. டக்கென்று வீணை நின்றது. இதுவரை வாசித்தவர் நாகமணி என்ற அறிவிப்புடன், அடடா, அதற்குள் நிறுத்திவிட்டார்களே, அற்புதமான இந்த இசைக்கு ஆயுள் இவ்வளவுதானா? யாமினி, எப்படியாவது நான் இந்த வாசிப்பை கேட்க வேண்டும் அம்மா. என் மனசில் இருந்த கவலையெல்லாம் போய் உன் அம்மாவையே நேரில் பார்க்க வைத்துவிட்டது. இந்த அற்புத இசை யார் வாசித்தது? அடடா, அதை கூட தெரிந்து கொள்ளவில்லையே. நடன சபாபதி தரையில் எடுத்து போட்ட மீனாக துடித்தார். யாரம்மா இவ்வளவு அற்புதமாக வாசித்தது என்று நடன சபாபதி யாமினியை ஆர்வத்துடன் வினவினார். நாகமணி என்று சொன்னால் போல் இருந்தது என்றாள் பகவத்கீதா. வாசித்தவர்கள் பெயரை சொல்லும்போது சோதனையாக ரேடியோ கொர் என்று சத்தமிட்டு பெயரை சரியாக தெரிந்து கொள்ள மாட்டாமல் செய்துவிட்டது. கவலைப்படாதீர்கள் அப்பா, எப்படியும் காலைக்குள் விசாரித்து விடுவோம் என்று அப்பாவை சமாதானப்படுத்தி ஒரு வழியாய் படுக்கைக்கு அனுப்பி வைத்தாள் யாமினி. அப்பாவுக்கு பிடித்தமான வீணை வாசித்த அந்த நாகமணி அம்மாள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அக்கா என்றாள் பகவத்கீதா. நானே நினைத்ததுதான். பகவத்கீதா சிரித்து கொண்டாள். என்னத்துக்கு சிரிக்கிறாய் என்றாள் யாமினி. நான் கூட சொல்லிக் கொண்டிருந்தேன் இல்லையா, அப்பாவின் கவலைகளை போக்கி நம் கவலைகளையும் முக்கியமாக சாப்பாட்டு கவலைகளையும் போக்க ஒரு நிர்வாகி வேண்டும் என்று. அதாவது நீ என்ன சொல்கிறாய் குறும்புக்காரி?
நிஜமாகத்தான் அக்கா சொல்கிறேன் என்றாள் பகவத்கீதா கிசுகிசுக்கும் குரலில். ஏன்? அப்பாவுக்கு பிடித்தமாக அம்மா மாதிரியே வீணை வாசிக்கிற ஒருத்தி கிடைத்திருப்பது நமக்கு அதிர்ஷ்டம் இல்லையா? நாகமணி என்பவள் ரொம்ப சின்ன பெண்ணாக இருந்துவிடக்கூடாது. குடுகுடு பாட்டியாயும் இல்லாமல் இருந்தால். ஏய், உனக்கு எப்படி இருக்கிறது? நீ பாட்டுக்கு என்னென்னவோ. மேலுக்கு கண்டித்தாலும் யாமினிக்கும் தோன்றியது, ஏன் அவள் சொல்லுவதிலும் ஒரு அர்த்தம் இருக்கத்தானே இருக்கிறது என்று. மறுநாள் காலை யாமினி தன் சிநேகிதி வசந்தாவுக்கு டெலிஃபோன் செய்தாள். வசந்தா, நான் தான் உன் துரதிர்ஷ்ட தோழி யாமினி பேசுகிறேன். பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்த உன்னை தொந்தரவுப்படுத்தி விட்டேன், மன்னித்துக்கொள். முக்கியமான விஷயம் ஒன்று. இந்த மாதிரி எல்லாம் பேச வேண்டாம் என்று உனக்கு 100,000 தரம் சொல்லிவிட்டேன். முக்கியமான விஷயம் என்றால் முதலில் அதை சொல். ஒன்றுமில்லை, வீணையில் நாகமணி அம்மாள் என்பவள் மிகவும் கெட்டிக்காரியா? நேற்று இரவு 11 மணிக்கு வாசித்தாளே அந்த அம்மாள். அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்து விட்டது அவளுடைய இசை. எப்படியாவது மறுபடியும் அதை கேட்க வேண்டும் என்று துடிக்கிறார், ஏக்கப்படுகிறார். நாகமணி அம்மாளா என்று டெலிபோனில் குறும்பாக நகைத்த வசந்தா, அந்த அம்மாளை பற்றி எதற்கு கேட்கிறாய் என்றாள். யாமினி தோழிக்கு விளக்கினாள். நேற்று சாயந்தரம் ஆன கலாட்டாவுக்கு பிறகு அப்பா ராத்திரி ரொம்ப நேரம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். சுமார் 11 மணி இருக்கும். ரேடியோவில் யாரோ அற்புதமாக வீணை வாசித்தார்கள். அப்பா அதை கேட்டுவிட்டு ஆளே அடியோடு மாறி போய்விட்டார். ஒரே உற்சாகம். இந்த வீணை தான் யாமினி நான் கேட்டது என்று அவர் ரசித்துக் கொண்டிருக்கும் போதே அது நின்று விட்டது. வாசித்தவர் பெயர் கூட சரியாக காதில் விழவில்லை. நாகமணி அம்மாளோ என்னவோ சொன்னார்கள். அந்த அம்மாளை வீட்டுக்கு அழைத்தால் வருவார்களா? அதுதான் நான் இப்போ கேட்பது. அவள் வாசிக்கிறது தான் என் அம்மா வாசிக்கிற மாதிரியே இருக்கிறதாம். சந்தோஷப்பட வேண்டிய சமாதானம்தான். அதே சமயம் வசந்தாவின் குரல் நீண்டது. ஏ, அந்த அம்மாள் கூப்பிட்டா வரமாட்டாளா? எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் கொடுத்துடலாம். அப்பாவுடைய திருப்தி தான் இப்போ முக்கியம். ஒன்றுமில்லை, அந்த அம்மாள் ஒரு தினுசான பேர் வழி. பாரே, பெண்ணா இருந்து கொண்டு வயசோ 40 இருக்கும். தனியாக ஒரு லாட்ஜில் குடியிருக்கிறாள். என்னது, லாட்ஜிலா? ஆமாம், கணவனுடன் என்ன சண்டையோ என்று வசந்தா சிரித்தாள். அட பாவமே என்றாள் யாமினி. சரி, நமக்கு அதெல்லாம் என்ன? லாட்ஜுக்கு போய் கூப்பிட்டா வருவாள் இல்லையா? எந்த லாட்ஜில் தங்கியிருக்கிறாள்? நமக்கு வேண்டியது அவளது இசைதான். ஆளை பற்றி என்ன? ஆமாம் ஆமாம், அதையெல்லாம் நான் பார்க்க முடியுமா? லேக் கார்டன்ஸில் சாமிஸ் லாட்ஜில் தான் அந்த அம்மாள் தங்கியிருக்கிறாள்.
நீயும் என்னுடன் வர வேண்டும். வெறுமே டைரக்ட் பண்ணி பிரயோஜனமில்லை என்றாள் யாமினி. சரியாய் போயிற்று. 3 நாள் நமக்கு பரீட்சைக்கு நடுவில் லீவ் விட்டாலும் விட்டார்கள். எனக்கு ஏகப்பட்ட வேலை. இன்றைக்கு காளி கோவிலுக்கு போக வேண்டும். அப்புறம் ஹாக்கர்ஸ் கார்னரில் சில பர்ச்சேஸ்கள். உன்னோடு எப்படி வர முடியும்? ரொம்ப மன்னித்துக்கொள். ப்ளீஸ் வரக்கூடாதா நீயும்? ரொம்ப மன்னித்துக்கொள். சாமிஸ் லாட்ஜ் 6ஆம் நம்பர் ரூம், நாகமணி அம்மாள், ஞாபகம் வைத்துக்கொள். குளியல் அறைக்கு சென்று குழாயை திருப்பினார் 10ஆம் எண் அறைக்காரர். தெரியாத்தனமாக இந்த மட்டமான லாட்ஜுக்கு வந்துவிட்டோமே என்று ஏற்கனவே எரிச்சல் பட்டு கொண்டிருந்த அந்த ஆபீசருக்கு குழாய் செய்த மோசடி மேலும் எரிச்சலை மூட்டியது. 2 நாளாக இப்படியே மோசம் செய்கிறதே, எதற்காக இவனெல்லாம் லாட்ஜ் நடத்துகிறான் என்று கோபத்துடன் மேனேஜரை உலுக்குவதற்காக கிளம்பியவர் அப்படியே மெய்மறந்து நின்றுவிட்டார். மாடியிலிருந்து வந்த வீணையின் நாதம்தான் அதற்கு காரணம். லாட்ஜின் சமையலறையில் தோசைக்கல் செக்க சிவந்து கொண்டிருந்தது. நெருப்பை தணித்து கல்லின் மேல் மாவை ஊற்ற வேண்டிய சமையல்காரர் தன் நினைவின்றி மாவை கரண்டியால் மெதுவே கிளறிக்கொண்டே இருந்தார். தான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வு இல்லாமல் அவர் கையில் வெறுமே மாவு கரண்டி சுழன்று கொண்டிருந்தது. லாட்ஜின் மேனேஜர் இன்கம் டாக்ஸ் கணக்குகளை பற்றி சிண்டை பீத்துக் கொண்டிருந்தார். சிவப்பு பென்சில் அவரது கிராஃபில் அப்படியே நின்றது. மாடியிலிருந்து வந்த வீணை இசையில் கவனத்தையும் சிந்தையும் பறிகொடுத்து உட்கார்ந்திருந்தார். லாட்ஜின் அறைகளை பெருக்க வந்த வேலைக்காரிக்கு சங்கீத ஞானம் கிடையாது. அவளை பொறுத்தவரை அது ஒரு இனிமையான சத்தம், அவ்வளவுதான். ஆனால் அந்த சத்தம் வரும்போது எந்த அறைக்கு போய் பெருக்குவதற்காக நாற்காலிகளை இழுத்தாலும் அங்கிருப்பவர்கள் எரிந்து விழுவார்கள். அவள் மாடி படிக்கட்டில் பேசாமல் உட்கார்ந்து விட்டாள். அட அட, என்னமாய் கொஞ்சுகிறது தோடி. கணக்கு புத்தகங்களை வைத்துவிட்டு வெற்றிலை செல்லத்தை எடுத்தது மேனேஜரின் கை. 5 நிமிஷம் கழிந்திருக்கும். வீணையின் நாதம் சட்டென்று நின்றது. அதற்கப்புறம் அது வரவில்லை. தலையை ஆட்டி ரசித்துக் கொண்டிருந்த ஹோட்டல் மேனேஜர் அட அட நிறுத்திவிட்டாரே என்று வருந்தினார். வருமான வரி கவலை அவரை மீண்டும் தொற்றிக் கொண்டது. குழாயை பற்றி குமுற வந்துவிட்டார் ஆபீசர். சமையல் சிப்பந்தி தோசை கல்லில் மாவை ஊற்றினார். வேலைக்காரி எழுந்து சென்று பரபரக்கென பெருக்க தொடங்கினாள். மீண்டும் அந்த லாட்ஜ் இயங்க தொடங்கிவிட்டது. எல்லோரையும் கொஞ்ச நேரத்திற்கு ஈர்த்து பிடித்திருந்த இசை மாடியில் 6ஆம் எண் அறையிலிருந்து வந்ததாகும். அங்கே வீணையின் எதிரில் ஒரு வாலிபன் உட்கார்ந்திருந்தான். வீணையை மீட்டாமல் தந்திகளின் மீது அவனது நீண்ட விரல்கள் மௌனமாக இருந்தன. அவனுக்கு 25 வயது இருக்கும். சிவந்த மேனி, கிராப் சுருள்கள் அடர்ந்த புருவங்களை அங்கங்கே தொட்டன. மூக்கும் மோவாயும் முத்திரையிடப்பட்ட மாதிரி பளிச்சென்று இருந்தன. தெளிந்த நீரின் அடியில் தெரியும் ஒளி மிகுந்த கற்களைப் போல அழுத்தமான ஓர் ஒளி அவன் கண்களில் சுடர்விட்டது. அந்த பார்வை புற உலகத்துக்கு அப்பாலும் எதையோ பார்த்தன.
ஏண்டா நாகமணி நிறுத்தி விட்டாய் என்றான் அருகில் இருந்த நண்பன். உதட்டை பிதுக்கினான் நாகமணி. மூடே இல்லை, என்னவோ உன் கட்டாயத்துக்கு கொஞ்சம் வாசித்தேன். அப்படியானால் இன்னும் கொஞ்சம் கட்டாயப்படுத்துகிறேன், வாசி. நாகமணியின் புருவங்கள் சுருங்கின. அதுதான் மூடி இல்லடாங்கிற கத்திரிக்காய் மாதிரி கொசுறு கேட்கிறியே. முகம் கடுகடுக்க மடியில் இருந்த வீணையை கீழே வைத்தான். நாகமணி நண்பனை ஏறிட்டு நோக்கினான். அவன் கண்களில் சற்று முன் இருந்த கோப ஒளி இப்போது அடங்கி அது கொஞ்சம் சாந்தமாகி இருந்தது. ஸ்ரீதர் என்றான் நாகமணி, இன்றைக்கு என்னவோ வீணையை தொடப்பிடிக்கவில்லை. உன் கட்டாயத்துக்காக கொஞ்சம் வாசித்தேன். அது கிடக்கட்டும், எனக்கு ஒரு கடப்பாரை வேண்டும். அடுத்த தடவை வருகிற போது வாங்கி வருகிறாயா? ஸ்ரீதர் திகைப்புடன், கடப்பாறையா? என்னடா இது, தோடிய பாதியில நிறுத்திவிட்டாயே என்று கேட்டதற்கு என் மண்டையை பிளக்கவா என்றான். நாகமணி சிறிது நேரம் பேசவில்லை. பிறகு மூலையில் விட்டு எறியப்பட்டிருந்த ஒரு கடிதத்தை கொண்டு வந்து அவனிடம் தந்தான். இந்த அண்ணன் பயலுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட வேண்டும். ஸ்ரீதருக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன் கடப்பாறை வேண்டும் என்றாய், இப்போது வக்கீல் நோட்டீஸ் விடணும் என்கிறாய். அது வேறு விஷயம், இது வேறு விஷயம். நீ கடிதத்தை படி என்றான் நாகமணி. கடிதத்தை வாங்கி பிரித்தான் ஸ்ரீதர். நாகமணியின் அண்ணன் கணேசன் ஊரிலிருந்து எழுதியிருந்தார். வீணையில் நீ மேதையாக இருக்கலாம், குடும்ப பொறுப்பு கொஞ்சமாவது உண்டா? தாயார் என்று ஒருத்தியும் தங்கை என்று ஒருத்தியும் உனக்கு இருக்கிறார்கள். அவர்களை நான் கல்கத்தாவுக்கு பேக் செய்து அனுப்புகிறேன், நீயே சமாளித்துக்கொள். அவள் உனக்கும் தாய்தானே, சரளா உனக்கும் தங்கைதானே. இத்தனை நாள் கல்கத்தாவில் எவ்வளவோ சேர்த்து வைத்திருப்பாய். அதை நீ உன் அண்ணனுக்கு மூட்டை கட்டி தரமாட்டாய். நான் எதிர்பார்க்கும் நிலையிலும் இல்லை. ஆனால் ஆயுள் பூராவுக்கும் தாயாரையும் தங்கையும் என் தலையில் கட்டிவிட்டு ஹாயாக இருக்கலாம் என்று மட்டும் எண்ணிவிடாதே. நாகமணியின் வலது கை சுண்டு விரல் அவனை அறியாமல் பக்க சாரணியை மீட்டிக் கொண்டிருந்தது. வா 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 என்பது போல கிளம்பிய அந்த நாதம் அவனை இப்படித்தான் 15 வருடங்களுக்கு முன் பெரிய மருதம் கிராமத்தில் ராமாமிர்தத்தின் வீட்டு திண்ணை அருகே மழைக்கு ஒண்டிக் கொண்டிருந்த போது அழைத்தது. பள்ளியிலிருந்து திரும்பும்போது மழை பிடித்து கொண்டு விட்டது. நனைந்த புத்தகங்களை உலர்த்தி கொண்டிருந்தான் நாகமணி. அம்மா திட்டுவாளே, வாத்தியார் நொறுக்குவாரே என்ற பயம் கொஞ்சமும் இல்லாமல் ஜன்னல் வழியே உள்ளே ராமாமிர்தம் வீணை வாசிப்பதை அவன் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். மழை முழுவதும் பெய்து நின்றுவிட்டது. புத்தகங்கள் கூட அடுத்து வந்த மாலை வெயிலில் உலர்ந்து விட்டன. அவன் இன்னமும் ஜன்னல் கம்பிகளை பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தான்.
யாரடா அது குழந்தை? ராமாமிர்தம் அவனை வினவினார் எழுந்து வந்து. 50 வயது இருக்கும் அவருக்கு. அவ்வளவு பெரியவரை சின்ன பையனான தான் பாராட்டுகிறோமே என்ற கூச்சமோ பயமோ அவனுக்கு வரவில்லை. வீணை ரொம்ப நன்றாயிருந்தது மாமா, தினமும் வாசிப்பீர்களா என்றான். தினமும் தான் வாசிப்பேன். பின்னர் ஜன்னல் வழியாக கேட்கிறதே இல்லையே, நான் எத்தனையோ நாள் போயிருக்கிறேனே. ஜன்னல் அப்போதெல்லாம் சாத்தி இருக்கும். சாயந்தரத்தில் சுள்ளென்று வெயில் ஜன்னல் வழியாக அடிக்கிறது இல்லையா, மெழுகு இளகிவிடும், அதனால் சாத்தி வைத்திருப்பேன். மெழுகா? என்ன மெழுகு மாமா? வீணை மெழுகு. அதெல்லாம் உனக்கு எதற்கு? பாடம் நன்றாக படித்து பாஸ் பண்ணு. நீ யார் வீட்டு பையன்? தியாகி மாமா வீட்டு பையன். உங்கள் ஸ்ரீதரோட கிளாஸ்மேட் மாமா. ஓ, தியாகி வீட்டு பையனா என்று ராமாமிர்தம் அவனை அணைத்து கொண்டார். உங்க அப்பா தன் சொத்தில் நிறைய பகுதியை ஊருக்கு கொடுத்து விட்டார். நீ நன்றாக படித்து முன்னுக்கு வர வேண்டாமா? வந்தால்தான் அவருக்கு நல்ல பெயர். அப்பா தியாகம் பண்ணினார், பையன் நடுத்தெருவில் நிற்கிறான் என்று ஊரிலே யாரும் சொல்லக்கூடாது இல்லையா? பெரிய மருதம் கிராமத்தில் ராமாமிர்தம் நிலப்புலன்கள் கொஞ்சம் வைத்துக்கொண்டு பேராசைப்படாத வாழ்க்கையை அமைதியாக நடத்தி வந்தார். வீணை வாசிப்பவர் என்பதுதான் அந்த வட்டாரத்தில் பிரசித்தம். பகிரங்கமாக ஒரு நாளில் கச்சேரிக்கு உட்கார்ந்ததில்லை. அவர் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளாவிட்டாலும் அவரை தேடி எத்தனையோ ரசிகர்களும் பெரிய வித்வான்களும் வந்து கொண்டிருந்தனர். அம்மாவிடம் வாங்கிய அடி குட்டு ஆகியவைகளை பொருட்படுத்தாமல் நாகமணி ராமாமிர்தத்தின் வீட்டு சிமெண்ட் திண்ணையிலேயே ஒண்டிக் கொண்டான். ராமாமிர்தத்தின் மனத்திலும் தான். நாளடைவில் அவருக்கு இன்னொரு மகனைப் போலவே ஆகிவிட்டான். தன் மகன் ஸ்ரீதரை காட்டிலும் பிரியமாக அவனை அவர் நடத்தினார். ஸ்ரீதர் எத்தனையோ தடவை அவரிடம், அப்பா நானும் வீணை கற்றுக்கொள்கிறேன் என்று அவரை கேட்டிருக்கிறான். ஆனால் ராமாமிர்தமோ நாகமணியை அணைத்தவாறு, நேற்று இவன் ராகம் தானம் பல்லவி வாசித்தான், நானா கற்றுக் கொடுத்து 12 மணி வரை வாசித்தான், நீ தூங்கி போய்விட்டாய், சங்கீதத்தை ஊட்ட முடியுமா என்று பெருமைப்படுவார். நாகமணியை ராமாமிர்தம் ரொம்ப கெடுத்து விட்டார் என்று நாகமணியின் அண்ணனான கணேசனுக்கு கோபம். 15 வருடங்களுக்கு பிறகு ராமாமிர்தம் இறக்கும்போது படுக்கைக்கு அருகே இருந்த நாகமணியை திருப்புகழ் வாசியேன் என்றார். அதை கேட்டவாறே அவர் தன் கண்களை மூடினார். அவருடைய சொந்த மகன் ஸ்ரீதர் கல்கத்தாவில் ஒரு கம்பெனியில் இன்ஜினியராக இருந்தான். அப்பாவுக்கு உடம்பு சீரியஸாக இருந்ததை கேள்விப்பட்டு அவன் உடனே புறப்பட்டான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இடையில் நேர்ந்த ரயில் விபத்தில் அவனுக்கு அடிபட்டு வால்டேர் ஆஸ்பத்திரியில் சில தினங்கள் இருக்கும்படி நேர்ந்துவிட்டது. ராமாமிர்தத்தின் காரியங்களை நாகமணிதான் செய்தான், வளர்ப்பு மகனைப் போல. நாகமணி தனது வீட்டுக்கு போனபோது அவருடைய அண்ணன் ஆத்திரத்துடன், ராமாமிர்தம் சாகர வரை சேவகம் செய்தாயே, பணம் என்ன சம்பாதித்தாய்? சோற்றுக்கு நீ இன்றையிலிருந்து இங்குதானே வர வேண்டும் என்று வெகுண்டான்.
சோறு, சேவகம், சொத்து, பணம் ஆகிய இந்த சாதாரண வார்த்தைகளை கொண்டு அண்ணன் தன்னை அளப்பது தம்பிக்கு வேடிக்கையாய் இருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.